எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சுடரை வந்து மாற்றிட்டாங்க, நம்பவே முடியல. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. சுடர் வந்து அப்படியே வந்து வீட்டை விட்டு போகிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, நான் கண்டிப்பாக உங்கள் எல்லாட்டையும் வந்து ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பைய எடுத்துகிட்டு போகலான்னு ரொம்ப எமோஷ்னலாக வந்து அழுதுகிட்டே வந்து போகிறாங்க நம்ம சுடர். அப்பன்னு பார்த்து அஞ்சலி பாப்பா வந்து க்யூட்டாக அழகாக வந்து இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. இறங்கி வந்தோடனே, சுடர் என்னை விட்டு போகமாட்டேன்னு சொல்லி சொன்னியம்மா, ஆனால் இப்போ என்னை விட்டு போறியே, நான் உன்கிட்ட இவ்வளோ நேரம் பேசாமல் இருந்ததெல்லாம் தப்பு தான், என் மனசுக்கே கேட்காம தான் வந்திருக்கேன், தயவு செஞ்சு என்னை விட்டு போகாதங்கிற மாதிரி அஞ்சலி பாப்பா வந்து சூப்பராக வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சுடர் வந்து பேசுகிறாங்க. நானும் உன்னை விட்டு போகக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் என்ன பண்ணுறது, விதி யாரையும் வந்து ஒத்துமையாக ஒரே வீட்டில் இருக்க வைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம மனோகரி. இவ என்ன போகாமல் வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு இருக்கா, இவ இருக்கிறது சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, கடுப்பாகுதேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சுடர் வந்து பேசுகிறாங்க அஞ்சலி பாப்பா கிட்ட. நான் வந்து எப்போதும் ஒன்றையே தான் நினச்சிக்கிட்டு இருப்பேன், எனக்கு எப்போ லீவு கிடைக்குதோ பறந்து இங்கே ஓடி வந்துடுறேன், அது மட்டும் இல்லாமல் ஃபோனில் நம்ம மணிக்கணக்கில் பேசிக்கிட்டே இருக்கலாம் நான் ஃப்ரீயாக இருக்கிறப்ப அப்படின்னு சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. இல்லை இல்லை நீ போகக்கூடாது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு அஞ்சலி பாப்பா வந்து அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. நீ இப்படி அழுதனா சரி வருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எழில் வந்து பேசுகிறாங்க. சுடரோட ட்ரீம் என்னன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி அஞ்சலி பாப்பாட்ட வந்து எழில் வந்து கேட்டோன்னே, தெரியும்ப்பா, அவள் வெளிநாட்டில் போய் கை நிறையா சம்பாதிக்கணும் தான் அவளோட ஆசை எல்லாமே. அப்படி இருக்கும்போது அவளோட ஆசையை வந்து நிறைவேற்றணும்னு அஞ்சலி பாப்பா வந்து நினைக்கணும்ல, அதுக்காக தான் அவள் இப்போ வெளிநாடு வந்து போகிறா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணுன்னே அப்படியே அமைதியாயிடுறாங்க. காரில் ஏறி சுடர் மாட்டுக்கும் போகலான்னு எமோஷ்னலாக வந்து வெளியில் வரப்போ அப்படியே வீட்டை வந்து பார்த்துக்கிட்டே போகிறாங்க. திருப்பியும் இந்த வீட்டுக்கு வர முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி எமோஷ்னலாக நினைக்கிறாங்க. கோயிலுக்கு போகும்போது தான் வேறு ஒரு சுடராக மாற போகிறாங்க. இது வரைக்கும் நம்ம பழைய சுடர் தான் வந்து காரில் ஏறுற வரைக்கும் அப்படியே வந்து எழில் கூட வந்து காரில் அப்படியே போயிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் இந்துமதி ஆவி வந்து எப்படி இந்த விஷயத்தை தடுப்பேன், எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, தீபா எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு பெரிய சைஸில் ஒரு கார் வேணும். என்ன கார் மேடம், பொம்மை காரா இல்லை வேறு ஏதாவது காரா? ஏய் அசல் காரு, பெரிய சைஸில் கார் வேணும். சரி மேடம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே ரெடி பண்ணிடுறாங்க. போதுமா, சூப்பரான காராக தான் ரெடி பண்ணி வச்சுருக்க, எதுக்கு? நான் வந்து சுடரை வந்து தடுத்து நிப்பாட்ட போகிறேன், அவள் எதில் போகிறான்னு தெரியும் இல்லை, அப்படி இருக்கும்போது நீங்கள் காரில் போய் என்ன பிரயோஜனம்? ஏய் அவள் காரை வந்து லைட்டாக வந்து இது மாதிரி பண்ணுறதுக்கு தான் இந்த கார் ஏற்பாடே பண்ணியிருக்கேன், அதனால தான் பெரிய சைஸ் கார் வந்து கேட்டிருக்கேன். அப்போனா அந்த காரில் வந்து எழிலும் சுடரும் இருப்பாங்க, அதை பற்றி எனக்கு என்ன, எனக்கு கவலையே இல்லை, சுடர் வந்து நிரந்தரமாக இங்கே தான் இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி தான் நான் திட்டம் போட்டு வச்சுருக்கேன், அந்த திட்டத்தை நீ தான் நிறைவேற்றணும். என்ன மேடம் சொல்கிறீங்க, நான் நிறைவேற்றணுமா? என்னாலாம் இதெல்லாம் முடியவே முடியாது, உங்களுக்காக வந்து ஏகப்பட்ட பேரை வந்து நான் வந்து தூக்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உதவி செஞ்சுருக்கேன், ஏகப்பட்ட பேரை அடிச்சிருக்கேன். இதில் நான் மாட்டினா கூட நான் தப்பிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த விஷயத்துலலாம் வந்து எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இப்போ நீயா ஓட்டுறியா இல்லை நான் ஏதாவது ஒன்று பண்ணணுமா? நம்ம இந்துமதி ஆவி வந்து கேட்டோன்னே, சரி மேடம் வெளியில் ஒரு சின்னதாக ஒரு பூஜையை போட்டு வந்தாரேன்னு சொல்லிட்டு காருக்கு வந்து மாலையெல்லாம் போட்டு தேங்காய்லாம் உடச்சி பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த பூஜை பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்கலாமா? மேடம் உங்களுக்கு சொன்னால் புரியாது, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது தானே. கார் ஓட்டும் போது எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் எல்லோரும் இந்த மாதிரி பூஜை மாலையெல்லாம் போட்டு நல்லா வந்து காரை வந்து கொண்டாடுவாங்க. ஆனால் நம்ம பண்ணுறதே பிரச்சனை பண்ணுறதுக்காக தான் போகிறோம். கரெக்டு தான் நீங்கள் சொன்னது. ஆனால் எனக்கும் சரி சுடருக்கும் எந்த விதத்துலையும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நான் இது மாதிரிலாம் பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. நம்ம தீபா, நீ ஏன் வண்டி எடுக்கிறியா இல்லை நான் ஏதாவது பண்ணுமா? சரி சரி ஓவராக தான் பண்ணுறீங்க, தேங்காய் மட்டும் உடச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தேங்காய் வந்து உடச்சிட்டு காருக்கு அடியில் வந்து 2 எலுமிச்சம்பழத்தை வந்து வச்சுட்டு அப்படியே வந்து காரை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. தீபா கொஞ்சம் ஓவராக இருக்குமா, சீக்கிரம் வந்து ஸ்டார்ட் பண்ணுமா அப்படின்னு சொன்னோன்னே ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே வேகமாக போயிட்டுருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கோயிலுக்கு வந்து இறங்குறாங்க. கைக்கு ஒரு க்ளோஸ்அப்பு, காலுக்கு ஒரு க்ளோஸ்அப்னு வைக்கிறாங்க. புது சுடர் வந்து மாறிட்டாங்க அந்த இடத்துல. பார்க்குறதுக்கே மனசு கொஞ்சம் லைட்டாக கஷ்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படியே அவங்க மாட்டே நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. நடந்து வந்தோடனே ஒரு சாமியார் வந்து காட்டுறாங்க. சாமியார் வந்து பேசுகிறாங்க சுடரை பற்றி. சுடர், நீ மாறிட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன் மனசு இப்போ மாறின மாதிரியே எல்லாமே மாறப்போகுது. நீ உன்னோட வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிற. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே உனக்கு கல்யாணம் நடக்க போகுது. கல்யாணம் பண்ணுறது யார் தெரியுமா? எழில தான் கல்யாணம் பண்ண போகிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல சூப்பராக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து நம்ம சாமியார் வந்து ஒன்று ஒன்றா வந்து பீடிங் போட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சுடரும் சரி எழிலும் சாமியை வந்து கும்பிட்றாங்க. சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே நிற்கிறப்ப பெல்லு வந்து ஆட்டோமேட்டிக்காக அடிக்குது. அப்படியே வந்து அவங்க மேலே வந்து பூவெல்லாம் தூவுறாங்க சுடர் மேலே. அப்படியே வந்து யோசிச்சிட்டே வந்துட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து பொட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க நெத்தியில் வந்து வருது. இதை வந்து யாருமே கவனிக்கலை. அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. எப்படி இந்த பொட்டு வந்துச்சோ அதே மாதிரி தான் கூடிய சீக்கிரம் எழில் வந்து நீ தான் அவரோட மனைவி, அவங்க குழந்தைங்களுக்கு அம்மானு உனக்கு அந்த உரிமையை கொடுக்க தான் போகிறாங்கன்னு நம்ம சாமியார் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ எனக்கு எவ்வளவோ உதவி பண்ணியிருக்க சுடர், இதெல்லாம் பார்த்தா கனவு போல தான் தெரியுது. இந்த 6 மாதம் வந்து என்னால் நம்பவே முடியல. என் குடும்பத்துக்கு நீ அவ்வளோ உதவி பண்ணியிருக்க. ஆரம்பத்தில் நம்ம 2 பேரும் சந்திச்ச ஒரு மீட்டிங் 2 பேருக்கும் வந்து புரிதல் இல்லாமல் போயிடுச்சு. நான் உன்னை பற்றி தப்பாக நினச்சிக்கிட்டேன், நீ என்னை பற்றி தப்பாக நினச்ச. ஆனால் நம்மளோட வாழ்க்கை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி இப்போ நம்ம 2 பேரும் ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு சொன்னால் அது ஒன்றும் மிகையாகாது. நீ என் குடும்பத்துக்கு அவ்வளோ நல்ல காரியம்லாம் பார்த்து பார்த்து செஞ்சுருக்க. குழந்தைங்கிட்ட எப்படி பேசணும் எப்படி பழகணும்னு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருக்க. நான் போகிற பாதையெல்லாம் தப்பு, இப்படியெல்லாம் நடந்துக்காதீங்கன்னு நீயும் சொல்லி கொடுத்துருக்க. இது எல்லாத்தையும் என்னை மறக்கவே முடியாது. நீ அவ்வளோ உதவி பண்ணியிருக்க, எல்லாத்துக்கும் தேங்க்ஸ்ன்னு சொல்லி சின்னதாக ஒரு வேர்டில் மட்டும் நான் சொல்ல விரும்பலை, சரியா அப்படின்னு சொன்னோன்னா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் தான் இருக்கேன்ல. என்னோடய எண்ணமும் செயலும் இங்கேயே தான் சார் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். குழந்தைகிட்ட மட்டும் எப்போதும் வந்து அதட்டி பேசாதீங்க, சிரித்த முகமாக பேசி அவங்க போக்கிலே வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி கொடுங்க. மனோகரியை வந்து நம்பாதீங்க முழுசாக, ஏன்னா அவங்க எப்படி நடந்துப்பாங்கன்னு தெரியாது. நீங்கள் தான் குழந்தையோட அப்பா, நீங்கள் தான் பொறுப்பாக வந்து நடந்துக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரும் கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வராங்க. பழைய சுடரை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறோம் எல்லாருமே. ஆக்டிங் வந்து சூப்பராக நடிச்சிருந்தாங்க, எக்ஸ்ட்ரா நிறையா நடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். அவங்களோட இன்னசென்ட்டான ஆக்டிங்லேருந்து எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அஞ்சலி பாப்பாவுக்கும் அவங்களுக்குள்ள பாண்டிங் அதை விட வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கூடிய சீக்கிரம் அப்கமிங் ப்ராஜெக்டில் அவங்கள வந்து பார்க்கலாம்.